பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இளைஞர்களாலும் முடியுமா என்று கேட்டால் எங்களது இளைஞர்களாலும் முடியும் என்பதை இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கும் இந்த சிங்க கூட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்ல வேண்டும். இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கும் என் அருமை தம்பி, அருமை சகோதரர் வினோத் செல்வம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் எனது பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இளைஞர்களுக்கு நம்பிக்கை வேண்டும். இது கூட்டி வந்த கூட்டம் அல்ல, நிச்சயமாக வந்திருக்கும் ஒவ்வொருவரும் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர், நிர்வாகி, கட்சியின் உதிரத்தோடு கட்சியின் தசையாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் இளைஞர் கூட்டம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முடியுமா முடியுமா என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தவர்கள் இனிமேல் அந்த கேள்வியை கேட்க மாட்டார்கள். இளைஞர்கள் மட்டுமே இந்த கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் கோட்டையை பிடிப்பதற்கு நமக்கு வெகு காலம் ஆகாது என்பதை மிக தெளிவாக இந்த கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெளிவாக சொல்ல முடியும். ஒரு தாமரை மலராதா, இரண்டு தாமரை மலராதா என்று எல்லோரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான தாமரை முகங்கள் இங்கே மலர்ந்திருக்கிறது. ஆக இந்த தாமரை முகங்கள் மலர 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 தமிழகத்திலும் தாமரை மலரும் என்பதை மிக தெளிவாக இந்த கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் நமது அகில பாரத பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய முரளிதர் ராவ் அவர்களுக்கு நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அருமை சகோதரி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி தலைவி தலைவர் பூனம் மகாஜன் அவர்களை தமிழக பாரதிய ஜனதா கட்சி வருக வருக என வரவேற்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, அகில பாரதத்திலும் இளைஞரணி தலைவியாக ஒரு பெண் சிங்கம் இருக்க முடியும் என்பதை நமது அமித்ஷா அவர்கள் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். ஆக கட்சிக்காக யார் உழைத்தாலும் அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படும் என்பதற்கு பூனம் மகாஜன் ஒரு உதாரணம் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
உங்கள் அனைவருக்கும் காங்கிரஸாக இருந்தா மரியாதைக்குரிய பூனம் மகாஜன் அவர்கள் நமது அரும்பெரும் தலைவர் பிரமோத் மகாஜன் அவர்களின் புதல்வி. ஆனா வாரிசுக்காக மட்டுமே அவர் இங்கே வந்து அமரவில்லை. கடுமையான உழைப்பினால் கட்சிக்கு தன் பங்கை ஆற்றிவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். ஆக பாரதிய ஜனதா கட்சியில் வாரிசுகள் வந்தாலும் தகுதியுடையவர்கள் மட்டுமே இங்கே பதவிக்கு வர முடியும் என்பது இங்கே நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. இன்று புதிய பாரதம் படைப்போம். இந்த பாரத தேசத்தை வறுமையிலிருந்து விரட்டி, வேலை இன்மையிலிருந்து விரட்டி, கல்வி அறிவின்மையை விரட்டி, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் கனவு கொண்டு கொண்டிருக்கிறாரே ஒரு புதிய பாரதம், அந்த புதிய பாரதம் படைக்கப்படும். தமிழகத்திலும் புதிய தமிழகம் படைக்கப்படும் என்பது மிக தெளிவாக இங்கே தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் காவிக்கு இடம் இருக்கிறதா, இடம் இருக்கிறதா, இடம் இருக்கிறதா என்றால் பாவிகளுக்கு இடம் இருந்த தமிழகத்தில் காவிகளுக்கு இடம் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது, நிச்சயம் இருக்கிறது, நிச்சயம் இருக்கிறது. ஏனென்றால் தமிழகம் ஒரு மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது உடனே வர வேண்டும் என்றில்லை. நாம் இதற்கு அடுத்தபடியாக உள்ளாட்சி தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். நாம் ஒன்றும் மக்கள் தீர்ப்பிற்கு எதிரானவர்கள் அல்ல. அதனால் உள்ளாட்சி தேர்தல் முதலில் வர வேண்டும், அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வர வேண்டும், அடுத்து சட்டமன்ற தேர்தல் வர வேண்டும். அப்படி இருப்பது இயற்கை. ஆனால் எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அதை சந்திப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது என்பதைத்தான் இந்த கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தமட்டில் காங்கிரஸை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சி, அந்த கூட்டணி தமிழகத்தில் ஒரு மாற்றாக இருக்க முடியாது என்பதை தெளிவாக சொல்லும் கூட்டம் இது. அதாவது ராகுல் காந்தி குஜராத்துக்கு போனாராம். ராகுல் காந்தி குஜராத்துக்கு போன உடனே அவர் கார் மீது கல்லெறிந்தார்களாம். கல்லெறிந்தவர்கள் பாஜக காரர்களாம். சகோதரர் ராகுல் காந்தியே, சகோதரர் திருநாவுக்கரசர் அவர்களே, ராகுல் காந்தி மீது கல்லெறிவதற்கு அதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை, வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனாலும் அவர் மீது கல்லெறிவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தேவையில்லை. இன்று நீங்கள் ஆட்சி செய்த லட்சணத்தில் நீங்கள் அங்கே சென்றால் யார் வேண்டுமானாலும் எதிர்த்து குரல் கொடுப்பார்கள், எதிர்த்து குரல் கொடுப்பார்கள். மரியாதைக்குரிய நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அன்பு இளவல் அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வருகிறார்கள். இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் என்னிடம் ஒருவர் கேட்டார், ராகுல் காந்தி குஜராத்துக்கு போயிருக்கிறார், அமித்ஷா சென்னை வருகிறாரே என்று கேட்டார். இரண்டு பேருக்கும் என்ன ஒற்றுமை என்ன வேற்றுமை என்று கேட்டார். நான் சொன்னேன், ராகுல் காந்தி எந்த மாநிலத்திற்கு போனாலும் தோல்வி அடையும் அந்த கட்சி, அமித்ஷா எந்த மாநிலத்திற்கு வந்தாலும் அந்த மாநிலம் வெற்றி அடையும் என்று சொன்னேன். அந்த மாநிலம் அதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். இப்ப காங்கிரஸ்காரர்களே பயப்படுகிறார்கள், ராகுல் காந்தி நம்ம மாநிலத்திற்கு வந்துடக்கூடாது, வந்தா இருக்கிற ஓட்டும் போயிடுமே என்று. அதனால்தான் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் எந்த மாநிலத்திற்கு வந்தாலும் அந்த மாநிலம் காவி கொடியை ஏற்றி வெற்றி மாநிலமாக திகழும். உடனே ராகுல் காந்தி மேல கல்லெறிஞ்ச உடனே அண்ணன் திருநாவுக்கரசர் இங்க ரோடு மறியல் பண்ணார். ரோடு மறியல் பண்ணதுக்கு எதிர்ப்பு பாஜக விட்டிருந்து வரல. இன்று காலை பத்திரிகை பார்த்தீர்கள் என்றால் அவரது சொந்த மாவட்ட தலைவர்கள் அந்த மறியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அளவிற்கு தான் இங்கே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருக்கிறது. இதுல வேற அண்ணன் ஸ்டாலின் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியின் குஜராத் முதலமைச்சர் ராகுல் காந்தி மீது கல்லடி பட்டதை உடனே கண்டித்தார். எங்களது கட்சியை சார்ந்தவர்களாக ஒருவேளை இருப்பினும் கண்டிக்கத்தக்கது என்று சொன்னார். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் மாண்பு. இதெல்லாம் முடிச்சிட்டு நம்ம நம்ம முதல்வர் கண்டனம் தெரிவித்த பின்பு அண்ணன் ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கிறார். வன்முறையை ஏற்றுக்கொள்ள முடியாதாம். ராகுல் காந்தி மீது வன்முறை ஏவி விட்டது முதல் பாஜகவே இல்ல, ஏற்றுக்கொள்ள முடியாதாம். நான் கேட்கிறேன் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, அதே ராகுல் காந்தியின் பாட்டி இந்திரா காந்தி மதுரையில் வந்த பொழுது கல்லெறிந்து காயப்படுத்தியது யார்? அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கலாச்சாரம். காயப்பட்டதை சொல்லால் காயப்பட்டது மட்டுமல்ல, நீங்கள் வன்முறையை பற்றி பேசுகிறீர்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னால் நமது கமலாலயம் தாக்கப்பட்டது. ஏன் தாக்கப்பட்டது? யாரோ ஒருவர் வட இந்தியாவில் யாரோ ஒருவர் கலைஞருக்கு எதிராக சொல்லிவிட்டார் என்ற காரணத்திற்காக கமலாலயத்தை வந்து நீங்கள் தாக்கினீர்கள். வன்முறையை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். நாங்கள் சொல்கிறோம், வன்முறையை பற்றியும் நன்முறையை பற்றி பேசுவதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை அழுத்தமாகவே இங்கே சொல்வோம், அழுத்தமாகவே இங்கே சொல்வோம். இன்று இருக்கும் சூழ்நிலையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள், புதிய பாரதம் படைப்போம் என்று. அந்த புதிய பாரதத்தை படைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முனைப்புடன் செயலாற்றி வருகிறது. எப்படி புதிய பாரதத்தை படைக்க போகிறோம்? குடியரசு தலைவர் தேர்தல் நடந்தது. குடியரசு தலைவர் தேர்தலில் கிராஸ் ஓட்டிங் இருக்கும், கிராஸ் ஓட்டிங் இருக்கும்னு சொன்னாங்க. எப்படி வேறு கட்சிக்காரங்களுக்கு காங்கிரசுக்கு bjp இருந்து கிராஸ் ஓட்டிங் இருக்கும்னு சொன்னாங்க. அது அவங்க நப்பாசை. ஆனா எப்படி இருந்தது? காங்கிரஸ்ல இருந்து bjp க்கு கிராஸ் ஓட்டிங் வந்தது. அதுதான் இந்த நாட்டில் இப்பொழுது இருக்கும் நிலைமை. நூற்றி பதினாறு ஓட்டுகள் நமது குடியரசு தலைவர் அதிகமாக வாங்கினார். நம் கட்சி ஓட்டு மட்டுமல்ல, எதிர்கட்சி ஓட்டுகளையும். மரியாதைக்குரிய வெங்கையா நாயுடு அவர்கள் வேட்டி கட்டிய ஒரு தலைவர் இன்று குடியரசு துணை தலைவராக ஆக்கிரமிக்க போகிறார். பதினேழு ஓட்டுகள் எதிர்கட்சியின் ஓட்டுகளை அவர் வாங்கி இருக்கிறார். இனிமேல் எந்த எதிர்கட்சியும் இல்லாத ஒரு பாரத தேசம் உருவாக போகிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியினால் தான். இவ்வளவு இளைஞர்கள் கூடியிருக்கிறீர்கள். இதுவரை ஒரு ஆட்சி இளைஞர்களுக்கு என்று ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சிதான் இளைஞர்களுக்கான ஆட்சி, இளைஞர்களுக்கான ஆட்சி. Start up India, stand up India, young India. இன்று இளைஞர்களை நோக்கி ஒரு படை திரும்பி இருக்கிறது என்றால், ஒரு ஆட்சி திரும்பி இருக்கிறது என்றால் அது மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி. சில பேர் சொல்லலாம், எனக்கு முன்னால் பேசும்பொழுது அண்ணன் சிபிஆர் கூட சொன்னார்கள், சில பேர் வெற்று கூட்டமாக இளைஞர்கள் தங்கள் பின்னால் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்று சொல்கிறேன், தமிழகத்து இளைஞர்கள் ஒரு கட்சியின் பின்னால் இருக்கிறார்கள் என்றால் அது மோடியின் பின்னால், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் பின்னால். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தான் இளைஞர் கூட்டத்தை கூட்டுவதற்கு தகுதியான ஒரு கட்சி என்பதை தெளிவாக இங்கே சொல்லிக் கொள்கிறேன். இனிமேல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதா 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 என்று யாரும் கேட்க முடியாது. ஆட்சி அமைக்க போவது பாரதிய ஜனதா கட்சி என்பதை இங்கே கூடியிருக்கும் இளைஞர் கூட்டம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. காங்கிரசிற்கு இனிமேல் எதிர்காலம் இல்லை.
நாம் புதிய பாரதம் படைப்போம் என்று மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த புதிய பாரதத்தை புதிய ரத்தம் எந்த கட்சியின் தொண்டர்களின் தமனியில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களின் இருதயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் மரியாதைக்குரிய பூனம் மகாஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆலமரமாக நினைக்க முடியுமே தவிர கிள்ளிக்கீரையாக யாரும் நினைத்துவிட முடியாது என்பதை இந்த கூட்டம் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் இளைஞர் கூட்டமே, இனிமேல் பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி சரித்திரம் கிடையாது, வெற்றி சரித்திரம் மட்டும்தான் இருக்கும். நாம் எப்பொழுதுமே நம் கூட்டத்தை பார்த்தவுடன் சூரியன் எப்பொழுதுமே மறைந்து விடுகிறது, பார்த்தீர்களா? இந்த கூட்டத்தை பார்த்தவுடன் சூரியன் தன் கதிர்களை உள்ளே இழுத்துக் கொண்டு மறைந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த கூட்டத்திற்கு இந்த கூட்டத்திற்கு இந்த கூட்டத்திற்கு சூரியனை மறைய வைக்கும் திறமை இருக்கிறது, சக்தி இருக்கிறது. நிச்சயமாக மறைந்தே போகும், மறைந்தே போகும். ஆனால் மழை வருவதை போல இருக்கிறது. மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், ஆறுகள் நிரம்பும். குளங்கள் நிரம்பினால் அங்கே தாமரை மலரும், தாமரை மலரும், தாமரை மலரும். ஆக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி வருகிறது என்பதை இந்த இளைஞர் கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கும் ஒவ்வொரு தம்பியின், ஒவ்வொரு சகோதரரின் பொற்பாதத்தை தொட்டு வணங்கி நீங்கள் காப்பாற்றப் போகிறீர்கள் கட்சியை, நீங்கள் காப்பாற்றப் போகிறீர்கள் கட்சியை. இனிமேல் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனுக்கு யாரும் சளைத்தவர்கள் கிடையாது என்பதை பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் எவருக்கும் சளைத்தவன் கிடையாது. எந்த தொண்டனுமாக இருந்தாலும் சரி, நான் அடிக்கடி சொல்வதுண்டு, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கட்சியின் தொண்டன் தமிழகத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறான் என்றால் அது எனது பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் என்பதை பறை சாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், பறை சாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். பெருமைப்படுகிறேன். இளைஞரணியின் கூட்டம் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இளைஞரணியின் சகோதரர்கள் ஒவ்வொருவரின் பெயரை சொல்லத்தான் ஆசை. இங்கே சௌரவ் சௌத்ரி வந்திருக்கிறார்கள். அவர்கள் தேசிய பொதுச் செயலாளர்.
அபிஷேக் மிஸ்ரா வந்திருக்கிறார்கள், அவர்களும் தேசிய பொதுச் செயலாளர். அனூப் வந்திருக்கிறார்கள், அவர்கள் செயலாளர். இங்கே ஏ பி முருகானந்தம், நம் தமிழகத்தை சார்ந்த அகில பாரத துணைத் தலைவர். எல்லாவற்றிற்கும் மேலாக எனது தம்பி வினோத் செல்வம், எங்களாலும் முடியும், தமிழக பாரதிய ஜனதா கட்சியால் முடியும் என்று சொல்கிறேன். யார் வேண்டுமானாலும் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க. வந்தது அவ்வளவு அக்மார் இளைஞர் கூட்டம், அக்மார் இளைஞர் கூட்டம். யாரையும் கூட்டி வரவில்லை. அதனால் இந்த கூட்டம் புடம் போட்ட தங்கங்களான கூட்டம், புடம் போட்ட தாமரை கூட்டம். அதனால் தான் சொல்கிறேன், வந்திருக்கும் ஒவ்வொருவரின் பொற்பாதத்தையும் தொட்டு இதே சக்தி நமது உள்ளாட்சி தேர்தலிலும் பிரதிபலிக்க வேண்டும், வரும் சட்டமன்ற தேர்தலிலும் பிரதிபலிக்க வேண்டும், வரும் பாராளுமன்ற தேர்தலிலும் பிரதிபலிக்க வேண்டும் என்று சொல்லி, தமிழகத்தில் எந்த அணி நினைத்தாலும் நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியும் என்பதை இந்த கூட்டம் நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் இளைஞரணி பொதுச் செயலாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணிக்கு பொறுப்பாளர்களாக இருந்து கொண்டிருக்கும் சகோதரர்கள் அத்தனை பேரும், மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பேர், ஏனென்றால் நேரம் அதிகமாகிவிட்டது. அதனால் மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, பொதுச் செயலாளர்கள் வசந்தராஜன், மாரி சக்கரவர்த்தி இவர்கள் எல்லோரும் மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எனது வணக்கம். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, இளைஞர் கூட்டம் புறப்பட்டு விட்டது. காவி கொடி ஏற்றுவதை இனிமேல் யாராலும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.